தனத்தனந்தன தன தன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனதான. வடத்தை மிஞ்சிய புளகித வனமுலை தன்னை திறந்தெதிர் வரும் இளைஞர்கள் உயிர் மயக்கிய ஐங்கணை மதனனை ஒரு அருமையினாலே. வருத்தி வஞ்சக நினைவோடு மெல மெல நகைத்து நல்மொடு வருமிரும் என உரை வழுத்தி அங்கவ ரொடு சருவிய முடல் தொடுபோதே. வடத்தை வென்றிடு படைவிழி கொடுமுள மருட்டிவள் பொருள் கவர் பொழுதினில் மயல் விருப்பெனும் படி மடிமிசையினில் விழும் தொழில்தானே. விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரைப்பதம் தனில் அருள் பெற நினைகுவ உளதோதான். கூடத்தை வென்றிரு கிரியன எழில் தள தளத்த கொங்கைகள் மணிவடம் அணி சிறு குரக்கரும்பின்மை துவள் புயன் என வரும் வடிவேல. குறை கருங்கடல் திருவனை என முனம் அடைத்திலங்கையின் அதிபதி நிசீசரர் குலத்தொடும் பட ஒரு கணை விடுமறி மருகோனே. திடத்தெதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயிர் கொடும் படை விடு சரவண பவ திரர்குகன் குரு பரனென வரும் குரு முருகோனே.
செழித்த தண்டலை தோறுமிலகிய குட வளை குலோந்தரு தரளமும் மிகும் உயர் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. திருப்பரங்கிரி வளநகர் மருவிய முருக பெருமாளே.